இன்ஃபர்மேஷன், முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நான் மட்டும் சாப்பிட்றேன்னு நினைக்கிறாங்க. நான் இவ்வளோ ஃபுட்டு வாங்கினா நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், கூட கேமராமேன் இருக்காரு, அவரும் நானும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் பவ்யம் வெஜ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்ககிட்ட வந்தது காரணம்னா இவங்ககிட்ட பஞ்சாபி மீல் ஒன்று, ஸோ ஒரு பெரிய மீல் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை சாப்பிட்டு பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். அண்ட் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கவும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம போய் பஞ்சாபி மீல் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பார்ட்டிஷன் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அண்ட் அந்த பக்கம் இருக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க, நம்மளால எடுக்க முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த பக்கத்தில் இருக்க பார்ட்டிஷனில் தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம இங்கே ஒரு டைனிங்கில் தான் உட்காந்து சாப்பிட போகிறோம். Let's see எங்கே உட்காந்து சாப்பிடலாம்னு வெயிட்டிங் ஃபார் பஞ்சாபி தாலி. வந்த உடனே சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். டொமேட்டோ சூப் தானே இது? ஓகே, இது கூட பாப்பாட். ஓகே, ஃபஸ்ட்டு இது பஞ்சாபி தாலியில் tomato soup and papad. Okay, இது பாப்பட் கொடுத்துருக்காங்க. அண்டு டொமேட்டோ சூப் பார்த்துங்க. ஸோ சூப்பராக இது டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் கூட வந்து இது என்னதுன்னா Bread crumbs கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
Bread crumbs.
ஓகே ஃபைன், நீங்கள் எடுத்துகிட்டு வந்து மற்றது கொடுங்க. So first we are going to try tomato soup, எப்படி பார்க்கலாம். அண்ட் இந்த தாலியோட ப்ரைஸும் நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். தாலியோட ப்ரைஸு அண்ட் என்னென்ன வருதுன்னு சொல்லி எல்லாம் காமிச்சு அந்த ப்ரைஸ் சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமா பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. கெச்சப் டேஸ்ட்டில் இருக்குது. அதில் கெச்சப்பில் மசாலாலாம் போட்டால் எப்படி இருக்கும்? இனிமே டொமேட்டோ சூப் அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது, பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டொமேட்டோ சூப் கொடுக்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் ட்ரை பப்பாடு இருங்க, நெக்ஸ்ட்டு வருது, எடுத்துகிட்டு வாங்க சார், கொடுங்க. ஓகே, இது தாலி பட்டர் நான். ஓகே, இவ்வளோ தானா சார்?
நானா ரொட்டி வரும் சார், நானும் வந்துடும்.
நான் வந்திருக்கு. இவ்வளோ தான் பஞ்சாபி தாலி, கரெக்டுங்களா?
இது கூட வந்து டெசர்ட்ஸ் கிடைச்சா வரும் சார்.
டெசர்ட் கடை என்ன வரும் டெசர்ட்டில்?
ஃப்ரூட் சாலட் வித் ice cream வரும். அண்ட் வீடா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு லஸ்ஸி வரும்.
ஓகே சரி, ரைட், ஓகே ஃபைன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது கோபி மஞ்சூரியன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு தால் அண்டு பன்னீர் நினைக்கிறேன், இது ஏதோ ஒன்று சாப்பிட்டா தெரியும். அண்ட் சாலட்ஸு, இது ஒரு பிரியாணி அண்ட் பட்டர் நான் கொடுத்துருக்காங்க 4 piece. So this is what they are giving actually for Punjabi thali. So soup நம்ம ஆல்ரெடி ட்ரை பண்ணி சொல்லியிருந்தேன், கொஞ்சம் சூப் குடிச்சிக்கிறேன். அண்ட் இது பெப்பர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் வந்து ஜீரகம், இது வந்து ஆக்சுவலி பெப்பர்னு நினைக்கிறேன். ஸோ பெப்பர் இருக்குது இதில் ஃபுல்லாகவே, ஜீரகம் இல்லை. அண்ட் இதை வந்து இந்த மாதிரி வந்து அந்த பெப்பர் எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் டிப் பண்ணி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இது. சாஸுனா சூப்பு ஆக்சுவலி ஆரிச்சுனா எப்படி இருக்கும்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம். நான் அதுக்குள்ளே உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்து சீக்கிரமாக சொல்லிடுறேன். ஸோ இவங்க வந்து இதில் வெஜ் பிரியாணி கொடுத்துருக்குறாங்க.
Okay, and gobi Manchurian, dal, இது என்னன்னே தெரில. ஸோ இதுவும் நம்ம ட்ரை பண்ணுவோம். பன்னீர், இதெல்லாம் ரைத்தாஸ் ஐட்டமாக. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி ட்ரை பண்ணுவோம். Biryani, okay, veg biryani. So இதில் வந்து <clears throat> பார்க்குறதுக்கு வெஜ் பிரியாணி சூப்பராக இருக்குது. மேலே வந்து அந்த ஆனியன்லாம் போட்டு, கொரியண்டர்லாம் போட்டு, பட்டன்லாம் இருக்குது. So let's try this biryani. And கேரட்டும் உள்ளே போட்டிருக்காங்க. இது கூட நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். தால் போட்டு ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ ரைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெருசு பெருசாக சூப்பராக ஒரு ஃபுல் பாஸ்மதி பிரியாணி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இதுவும் வந்துட்டு தான் ஃபைனல் லஸ்ஸி அது. ஸோ லஸ்ஸி, இது பீடா. ஸோ லஸ்ஸியும் அண்ட் பீடாவுமே கொடுக்குறாங்க. நம்ம பிரியாணி வந்து ஃபஸ்ட்டு வந்து வெறும் வாயில சாப்பிட்டு பார்ப்போம். அண்ட் இது வந்து எப்படி இருக்குன்னா பார்க்குறதுக்கு எனக்கு இந்த மந்தி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது, அந்த ஃப்ளேவரில் இருக்குது, அந்த colour and structure. So let's have Punjabi thali first rice, I mean biryani rice. Yes, அதே தாங்க வெஜ் மந்தி, அதே தான், அதே ஃப்ளேவர், நெய், அந்த ஸ்ட்ரக்சரு, அந்த ஸ்மெல்லு எல்லாமே அப்படி தான். Why because நான் சாப்பிட்ருக்கேன், மட்டன் மந்தி சாப்பிட்ருக்கேன், அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. I love this biryani. உண்மையாகவே செம்மையாக இருக்குது. காரம்லாம் சுத்தமாக கிடையாது, செம்மையாக இருக்குங்கப்பா. ஐயோ, நெக்ஸ்ட் நான் இது கூட வந்து இப்போ வெறும் வாயில சாப்பிட்டேன், கொஞ்சம் பன்னீர். ஸோ இந்த பன்னீர் வந்து போட்டு சாப்பிடுவோம். பன்னீர் கிரேவி, இது கூட வந்து ஒரு பீஸ் பன்னீர் கொடுத்துருக்காங்க. பாருங்கப்பா, அப்படியே உடையுதுங்க பன்னீர், செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே. So let's have paneer with biryani, veg pulao அப்படி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடுவோம். செம்ம சாஃப்டியான பன்னீர், நல்லா குக் ஆகிருக்கு. நான் எடுக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது அப்படியே வந்து அப்படியே குலுங்கிட்டே இருக்குது. எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. I think அது நான் கூட சாப்பிடணும், நான் பிரியாணி கூட சாப்பிட்டுட்டு இருக்கேன். செம்மையாக இருக்குங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது என்னென்னு நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரில. ஸோ இதை இந்த பக்கம் ஊற்றிக்கலாம். I think this is aloo போட்டிருக்காங்க, சப்ஜின்னு நினைக்கிறேன் இது அவங்களோட ஸ்டைலில். அண்ட் வந்து இந்த பன்னீரையும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே கோபி மஞ்சூரியன், காளான்ல கோபி மஞ்சூரியன். ஸோ இதையும் போட்டு அண்டு தாலையும் போடுறோம். எல்லாத்தையும் போட்டு போட போகிறோம் நம்ம இப்போ இன்னைக்கு. தால் பார்த்தீங்களா, அந்த திக்னஸ் பாருங்க, ஓ பா, செம்ம கன்சிஸ்டன்சியில் கொடுத்துருக்காங்க. So we are going to have this with naan, butter naan தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதில் வந்து 4 நான் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் 4 பீஸாக கொடுத்துருக்காங்க, ஒரு 2 naan actually. Let's have butter naan. I think இது ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வெஜ்ஜு சப்ஜி, இந்த ஆலூலாம் போட்டிருக்காங்க, ஐ மீன் உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்காங்க. அந்த கிரேவி கூட சாப்பிட போகிறோம் வித் நானோட.
இது வந்து ஒரு சூப்பரான பட்டர்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டான ஒரு இது, காரம் சுத்தமாக கிடையாது இதில். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீ ரைஸ் கூடலாம் சாப்பிடுவாங்க. ஸோ I think இதுதான் அது கூட கலந்து சாப்பிடணும் போல இருக்குது. So that kind of gravy, ஃபண்டாஸ்டிக்கான கிரேவிங்க. அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. அண்ட் இதை நானை பற்றி சொல்லி ஆகணும், நான் கொஞ்சம் ஆறிச்சு, but still it's so soft. நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, ரொம்ப சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. So next we are going to try dal. Dal நான் ஆல்ரெடி நான் ஊற்றும் போதும் பார்த்துருப்பீங்க, நல்ல கன்சிஸ்டன்சி கொடுத்துருக்காங்க, திக்காக இருக்குது. ஸோ சப்பாத்தி கூட சாப்பிட்டு பார்ப்போம். ஐ மீன் பட்டர் நான் கூட. சூப்பரான இதுங்க தால். சாப்பாடோட பிரசன்ஸ் சாப்பிடணும். ஐயோ, I want to try this with that. அதாவது பிரியாணி கூட நான் தால் சாப்பிடணும், சூப்பராக இருக்குங்க. இதுக்காக சாப்பிடலாம். தால் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு, சாப்பிடுவோம். இந்த பிரியாணி செம்மையாக இருக்குங்க. இது வேற மாதிரி நான் எதிர்பார்த்து வந்த மாதிரியே இருக்குது. ஃபென்டாஸ்டிக்கான ஃபுட்டு. ரெட் இது குலாப் ஜாமுன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ரைத்தாவும் கொடுத்துருக்காங்க. இது அந்த அது கூட சாப்பிட்றதுக்கு அது கூட என்ன கலந்து சாப்பிட்றோம், ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ ஓகே, ஃபைனலாக இந்த கொஞ்சம் பிரியாணியை சாப்பிட்டு முடிச்சிருவோம். அண்ட் வந்து நான் ஆக்சுவலி சாப்பிட்ற சாப்பாடுலாம் ஒரு இன்ஃபர்மேஷன், முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நான் மட்டும் சாப்பிட்றேன்னு நினைக்கிறாங்க. நான் இவ்வளோ ஃபுட்டு வாங்கினா நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், கூட கேமராமேன் இருக்காரு, அவரும் நானும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். இது நிறைய பேர் எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்குறாங்க, எப்படா இவ்வளோ சாப்பிட்றேன்னு. அவ்வளோ கிடையாது, டேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஷேர் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு க்ளோசிங் அந்த மாதிரி கொடுப்போம். ஸோ வந்து இங்கே இந்த தாலி மட்டும் காமிச்சிருக்கீங்களே, இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. இவங்ககிட்ட வெஜ் மீலும் அவைலபிளாக இருக்குது லஞ்சில். அது 147 ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து 273 வரைக்கும் ஒன்று இருக்குது. அண்ட் ஆல்சோ மார்னிங்கில் 7 o'clockலேருந்து 40 ருபீஸ் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று, 70 ருபீஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டுமே இருக்குது. 9:30 க்ளோஸ் ஆகிடும், 9:30 10:30க்குள்ளே க்ளோஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் வரணும்னா தாராளமாக சாப்பிட்றோம். இந்த மீலோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 330 ருபீஸ் இன்க்ளூசிங் ஆஃப் டேக்ஸோட. அண்ட் இவங்க வந்து இந்த பிரியாணி அண்ட் இந்த நான் இருக்கு இல்லையா, அதை தவிர்த்து நீங்கள் கிரேவி எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. லைக் இப்போ நம்ம சாப்பிட்ட அந்த டிஷ்ஷஸ்லாம் தால் இருக்கட்டும், அந்த பன்னீர் இருக்கட்டும், ஸோ அவங்க எவ்வளோ கேட்டாலும் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்களாம். அதில் ஒன்றும் லிமிட் கிடையாது. So first I'm going to have gulab jamun. So பார்க்கலாம், ஜீராலாம் ஊற்றி மேலே கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்குது கொஞ்சம் மேலே, ஏன்னா ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ இதை உடைப்போம், நல்லா சலாக்காக உள்ளே போகுது. ஸோ அதை கொஞ்சம் இப்படி நனைச்சி ஜீரா கூட எடுத்து போமா, ஜீராவோட போவோம்.
சாரி கேமராமேன், உங்களுக்கு கிடைக்காது. எம்மியான குலாப் ஜாமுன் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உள்ளே வந்து அப்படியே சாஃப்டாக அந்த பால்கோவா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஜீராவும் நல்லா இருக்குது, ஃப்ளேவரபுளாக சூப்பராக இருக்குது. ஃபென்டாஸ்டிக்கான குலாப் ஜாமுன். அதுக்கடுத்து லஸ்ஸி வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா விழவே மாட்டேங்குது, நல்லா திக்காக இருக்குது. ஸோ இதை ஒரு கலக்கி ஆட என்னத்துக்கு அசிங்கமாக ஸ்டால்லாம் போட்டுட்டு அப்படியே குடிப்போம். பா ராவான லஸ்ஸிங்க, எதுவுமே கலக்கல. அந்த ரோஸ்லாம் கலப்பாங்க சிலதில், அண்ட் அந்த சிரப்லாம் கலந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ராவான லஸ்ஸி செம்மையாக இருக்குது, செம்ம திக்காக இருக்குங்க. இது இந்த கப்பு இல்லை, சின்ன கப்பாக இருந்தாலும் ஒர்த்தான லஸ்ஸிங்க, அவ்வளோ திக்னஸ் இருக்குது. ஃபென்டாஸ்டிக். அது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு அது குடிப்பேன் நான் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீடா, இந்த சைடில் ஒரு பீடா கொடுத்துட்றாங்க. ஸோ இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து நான் அப்புறம் வெளியே போய் சாப்பிடுவேன். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இதை பற்றி தெரியணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை விட்டுருந்தேன்னா நான் உங்களுக்கு சொல்லி ரிப்ளை பண்ணிடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த மீல் வேணும்னா நீங்கள் ஹார்ட்லியாக ஒரு 12 o'clock 12:30 வந்துட்டீங்கன்னா எல்லா மீலும் ரெடி ஆகும். அண்ட் சர்வீஸும் எனக்கு பிடிச்சிருக்கு. மெயினாக அந்த ambience, I love this ambience. So நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இந்த ஹோட்டலில் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறோம். அண்ட் பாய்.